sathyamangalam அருகே நகைக்காக பெண்ணை கொலை செய்துவிட்டு கழுத்தில் கவரிங் நகையை மாட்டிவிட்டு தப்பிய கணவன் மனைவி கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்கில் நடந்தது என்ன? கொலை நடந்தது எப்படி? முழு விவரம் இதோ. erode மாவட்டம் sathyamangalam அருகே உள்ள தோட்டம்பாளையம் கிராமத்தை சேர்ந்த சுப்பிரமணி என்பவரது மனைவிதான் யசோதா. இவரது மகள்கள் மற்றும் மகன் ஆகிய 3 பேருக்கும் திருமணமாகி வெளியூரில் வசித்து வருகின்றனர். சுப்பிரமணி இறந்துவிட்டதால் யசோதா தனது வீட்டில் தனியாக வசித்து வந்தார். கடந்த செவ்வாய்க்கிழமை காலை வெகு நேரமாகியும் யசோதா வீட்டை விட்டு வெளியே வராததால் சந்தேகமடைந்த பக்கத்து வீட்டுக்காரர் உள்ளே சென்று பார்த்தபோது யசோதா இறந்து கிடந்துள்ளார். இதுகுறித்து அவர்களது மகன் மற்றும் மகள்களிடம் தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அனைவரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்துள்ளனர். அங்கு யசோதாவின் கழுத்தில் தங்க நகைகளுக்கு பதிலாக கவரிங் நகை இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். நகைக்காக தங்களது அம்மாவை யாரோ கொலை செய்திருக்கலாம் என சந்தேகப்பட்டு பவானிசாகர் போலீசில் பிள்ளைகள் புகார் அளித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் யசோதாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் நகைக்காக யசோதாவை கொன்றவர்கள் யார் என போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். இதில் யசோதாவின் எதிர் வீட்டில் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு புதிதாக வாடகைக்கு குடிவந்த பழனிசாமி அவரது இரண்டாவது மனைவி தேவி மீது சந்தேகம் எழுந்துள்ளது. இதையடுத்து பவானிசாகரில் பதுங்கியிருந்த இருவரையும் போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் பழனிசாமிக்கு குடிப்பழக்கம் உள்ளதால் அதிக கடன் பிரச்சனையில் தவித்து வந்ததாகவும், இதனால் யசோதாவை கொன்று அவரது நகைகளை விற்று கடன் பிரச்சனையை தீர்க்கலாம் என முடிவு செய்ததாகவும் தெரிவித்துள்ளனர். யசோதாவை இருவரும் சேர்ந்து தலையணையால் முகத்தை அழுத்தி கொலை செய்ததாகவும் போலீசில் வாக்குமூலம் கொடுத்துள்ளனர். அவர்கள் யசோதாவை கொலை செய்துவிட்டு அவரின் நகைகளை திருடிக் கொண்டு சந்தேகம் வராமல் இயற்கை மரணம் போல செட் செய்துள்ளனர். அதற்காக கவரிங் நகைகளை கொலை செய்த பின்பு யசோதா கழுத்திலும் காதிலும் அணிவித்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து போலீசார் இருவர் மீதும் கொலை வழக்கு பதிந்து sathyamangalam குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.